Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி ஜெரால்ட் ஃபிலிக்ஸ் அவர்கள் வந்து விடுதலை ஆகி சீமான் அவர்களை அவரோட இல்லத்திலே போய் சந்திச்சிருக்காரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஜெரால்ட் ஃபிலிக்ஸ் அவர்களுக்கு யாருமே ஆதரவாக பேசல. திமுக அரசு ஜெரால்ட் ஃபிலிக்ஸ் மேலே நடத்தின கொடூரங்களை வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். போயும் அவர் வந்து சவுக்கு சங்கர் இன்டர்வியூ எடுத்தார், சவுக்கு சங்கர் கிட்ட பேசினார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஜெரால்ட் ஃபிலிக்ஸ் ரெட் பிக்ஸியை முடக்க நினைக்கிறது வந்து எந்த மாதிரியான செயல்னு தெரியல. எனவே இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சது ரொம்ப ரொம்ப முக்கியமான சந்திப்பாக இருக்குது. சீமான் அவர்கள் வந்து யார் பக்கம் சரி இருக்கோ, யார் பக்கம் வந்து ஒரு விஷயம் கூட இருக்கு இல்லையா, யார் வந்து சரியாக இருக்காங்களோ அவங்க பக்கம் தான் நிற்கணும். அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கீழே சின்ன ஆளாக இருந்தாலும் சரி அப்படின்றத வந்து சீமான் அவர்கள் ரொம்ப சரியாகவே வந்து செஞ்சுட்டு வந்துட்டுருக்காரு. எனவே சீமான் அவர்கள் ஜெரால்ட் ஃபிலிக்ஸ் பக்கம் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா வந்து ஏற்கனவே சவுக்கு சங்கர் அவர்களை சந்தித்த போது சவுக்கு சங்கரும் நல்லா பேசினார், அதுக்கப்புறம் பின்னாடி போய் ரொம்ப தவறாக பேசினார். ஆனால் ஜெரால்ட் ஃபிலிக்ஸ் அப்படி பண்ண மாட்டார் அப்படின்றது சீமான் அவர்களோட மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குது. சீமான் அவர்கள் ரொம்பவே மனிதர்களை நம்புறாரு அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஜெரால்ட் ஃபிலிக்ஸ் அப்படி பண்ண மாட்டார். சீமான் அவர்கள் ஜெரால்ட் ஃபிலிக்ஸை சந்திக்கும் போது, ஏன்னா எல்லா ப்ரெஸ் மீட்லையும் ஜெரால்ட் ஃபிலிக்ஸ்க்கு ஆதரவாக பேசிட்டு வந்துருக்காரு, எல்லா மேடைகள்லையுமே ஜெரால்ட் ஃபிலிக்ஸ்க்கு ஆதரவாக பேசிட்டு வந்துருக்காரு. எனவே சீமான் அவர்களோட ஆதரவு தேடி ஜெரால்ட் ஃபிலிக்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. எனவே வந்து இன்றைக்கி சீமான் அவர்களை தப்பாக பேசினவங்க எல்லாருமே சீமான் பக்கம் நிற்கிறது சீமானோட மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்குறேன். இதை தாண்டி யாருமே இதை செய்ய முடியாது அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமான் அவர்கள் செய்யறது இனிமேல் யாராலையுமே செய்ய முடியாது அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே சீமான் அவர்கள் பக்கம் நியாயம் இருக்கச்ச சீமான் அவர்கள் ஜெயிப்பார் அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.